நூலாயிரம் கோடி ஆண்டு வந்ததற்கு நூலாயிரம் குறித்த புலவர்களை புதிதாகவே தலைமகளாம் அன்னை தலைமகனாய் வள்ளுவனை பெற்றெடுத்தார். நூல் என்றால் திருக்குறள், மலர் என்றால் தாமரைதான், மன்னன் என்றால் கரிகாலன், நூல் என்றால் திருக்குறளே என போற்றும் அறப்பண்ணுவன் அறிவித்தார் அப்படின்னு சொல்லி அதை எழுதியிருப்பார். அப்புறம் இன்னொன்னு சொல்லி எல்லாருக்குமே எனக்கு கேட்டால் மேவால் கேளாரும் கேட்ப மெலிவதாம் பொருள். அதுக்கு ஐயா எழுதுறாங்க. ஏன்னா பொருள் வேணுமா, பொருள் இல்லைன்னா இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை. ஐயா வந்து இன்னைக்கு திருக்குறள் அடிமைன்னா அது ஒரு பொருள். பொருள் இல்லாக்கி உலகம் இல்லை என்று பொருள் குவித்து வளம் செழித்த நாட்டிலே இருள் கவிழ்ந்து வாட்டக்கொடி போட்டதையே பாடினால் தமிழன்னை, சோகப்பாட்டு பாடினால் தமிழன்னை, சிதறடிப்பில் ஆடினால் தமிழன்னை, ஓடினால் ஓடினால் ஒரு வழியும் கிடைக்கவில்லை. புவியூர் விட்டு புகழூரில் வாழ்கின்றான் கவியூரின் பெருவேந்தன் குரலாசான். ஆண்டு சென்று அருமை மகனே வேண்டுகோள் ஒன்று விடுத்தேன் என்றார். என்னம்மா என்றான் குரலோன். தோன்றுகின்ற இடமெல்லாம் தங்கம் வரும் தமிழகத்தில் மீண்டும் நீ பிறந்திட வேண்டும் என்றால். தங்கம் எடுக்கவா என்றான். தமிழர் மனம் வாழ்வெல்லாம் தங்கமாக ஆக்க என்றாள். இன்றென்ன ஆயிற்றென்றான். குன்றனைய மொழிக்கு ஆபத்தென்றால். சென்றமைய குடியில்லை ஏழைக்கென்றால். கடிதோச்சி மெல்ல எரிய தெரியாமல் கொன்றெறியும் கோல் ஓங்கிற்றென்றால். அறிவில் கன்றனையோர் வீணில் கதைக்கின்ற கதையும் சொன்னாள். அழுத கண்ணை துடைத்தவாறு அமுதமொழி வள்ளுவனும் அம்மா நான் எங்கே பிறப்பதென்றான். தொழுத முகன் உச்சி மோந்தி ஆழ விழுதனைய கைத்துக் கொண்டு உழுத வயல் நாட்டின்றி காயாது இனிமேல் என எண்ணி உளமையிலும் உழவன் போல உள்ளமெல்லாம் பூரிப்பு துள்ளியல காய்ந்த வயிற்றுக்கு கஞ்சி வார்க்கிறவே கற்கண்டே தேன்பாகே திருக்குறளே நீ காஞ்சியிலேயே பிறந்திட வேண்டும் என்றான்.
வாங்க சார்.
பிறந்திட்டான் நம் மன்னனாக, அறிவு மன்னனாக, பொதிகை மலை தென்றலாய் போதாகி மலர்கின்ற தமிழ் உணர்வின் புதுமணமாய் பதிகத்தி பொருளாய் குழந்தைங்கள புறப்பாட்டாய் வந்துதித்தான் அண்ணன் கீழ் வானுதித்த கவி போல. அவன் புகழை பாடுவதற்கு அவன் வளர்த்த தம்பி நானும் அவன் தந்த தமிழனுக்கு வந்தே தமிழான் அப்படின்னு சொல்லி அதை எழுதிப்பாங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்லி நேரம் சொல்லி இன்னொன்னு சொல்லிட்டு ஏன்னா ரெண்டு குறளை சொல்லி சொல்லிடுறேங்க. என்னன்னா இம்மை பிறப்பில் பெரியலகம் என்பதுதான் கண்ணிலே நீர் வந்தார் அப்படின்னு ஐயா.
இம்மை பிறவி விதிகளம் என்றேனா கண்ணீரை நீரை கண்டது. ஒரு காதலன் காதலியும் சந்திக்கிறாங்க, திரும்புறாங்க. அவன் சொல்றான், அது இனிமேல் நம்ம உடனே ஒன்று சேர முடிய மாட்டேங்குது, இனிமேல் பிரிஞ்சிடலாமா அப்படின்னு சொன்னே அந்த பெண் அழுகுறான், இனிமேல் நம்ம ஒன்று சேர முடியாது. அதே போல இந்த ஐயா வந்து அண்ணா அறிஞர் அண்ணா இல்லையா, அவர் வந்து புற்றுநோய் பழக்கம் உள்ளவர். அவர் வந்து பொடி போடாருன்னா தெரியாதுங்களா, அப்படியே பேசிக்கிட்டே இருப்பாரு, அப்படியே இருப்பாரு. அதனால புற்றுநோய் வந்துருச்சு. கலைஞர் வந்து அவர் மேல அளப்பரிய காதல், காதலுங்கிறது அன்புதானே. அப்ப அவரு சொல்றாரு, தம்பி இனிமே நான் இறந்துருவேன் நாட்டுக்கு அப்படின்னு சொன்னோடனே கலைஞர் ஐயா அழுகுறா, அப்படிலாம் ஆகாதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் இன்னொரு குறளையும் சொல்லிட்டு சொல்லுங்க, துறந்தார்க்கும் தூவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பார். இதாங்க ஐயா கலைஞர் சொல்றாங்க, துறந்தார்க்கும் தூவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பார். துறந்தார்னா முதல் முதல் உள்ளவர்கள், தூவாதவங்க இப்ப கொரோனாவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, தாய் தந்தை இழந்தாங்க, அவங்களெல்லாம் அரவணைச்சு ஆதரிக்கிறதா ஒரு அரசாங்கத்தினுடைய. அப்புறம் இறந்தாருன்னா நம்மளோட முன்னோர்கள்லாம் இறந்துருப்பாங்க, அவங்களை நம்ம வழிபட்டு ஐயா வள்ளுவர் பெருந்தகை இருக்காங்க, அவரை நினைச்சு இந்த நாள்ல நம்ம வணங்குறோம் அப்படிங்களா. அப்படி அண்ணா வந்து பெரியார் அண்ணா அவங்கெல்லாம் அந்த சிலை வைத்து பெரியவங்களை மிகைப்படுத்தி சொன்னாங்க. அப்ப அந்த 10 சிலை பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த சென்னையில இருக்கும். அதை மட்டும் சொல்லிட்டு நேரம் கருதி முடிச்சுக்கிறேங்க. 10 சிலை வைத்ததினால் அண்ணன் தமிழின்பால் வைத்துள்ள பற்றுதலை உலகறிய அந்த அண்ணனுக்கு ஒரு சிலை சென்னையிலே வைத்த போது ஆட்காட்டி விரல் மட்டும் காட்டி நின்றார். ஆணை இடுகின்றார் எம் அண்ணா என்றிருந்தோம். ஐயகோ, இன்னும் ஓராண்டே வாழப்போகின்றேன் என்று அவர் ஓர் விரல் காட்டி நின்றது இன்றென்றோ புரிகின்றது. எம் அண்ணா, இதயம் அண்ணா, படைக்கஞ்சா தம்பி உண்டென்று பயந்தாயே, எம்மை விடுத்து நெடும் பயணத்தை ஏன் துறந்தாய்? உன் கண்ணொழியின் கதகதப்பில் வளர்ந்தோமே, எம் கண்ணெல்லாம் குளமாக ஏன் ஆக்கிச் சென்றாய்? நிழல் நீதான் என்றிருந்தோம், நீ கடல் நிலத்துக்குள் நிழலையாடச் சென்று விட்டாய். நான் எந்தானா கடலடியில் இருக்கின்ற முத்தெல்லாம் முத்தல்ல, நான் தாண்டா நன்முத்து எனச் சொல்லி கடற்கரையில் உறங்குதியோ? நாத இசை சுட்டுகின்ற நாவை ஏன் சுட்டி கொண்டாய்? விரலசைத்த எழுத்துலகில் விந்தைகளை செய்தாயே, அந்த கொண்டாய். கண்மூடிக்கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன், இன்று மண்மூடிக்கொண்டு உன்னை பார்க்காமல் தடுப்பதென்ன கொடுமை? கொடுமைக்கு முடிவு கண்டாய், எம்மை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய்? எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய், இதையும் தாங்க ஏதன்னா எமக்கு இதயம்? கடற்கரையில் காற்று வாங்கியது போதும் அண்ணா, எழுந்துவாயம் அண்ணா, வரமாட்டாய் வரமாட்டாய், இயற்கையின் சதி எமக்கு தெரியும் அண்ணா. நீ இருக்கும் இடம் தேடி யான் வரும் வரையில் உன் இதயத்தை இரவலாக தந்திரண்ணா, நான் வரும்போது பத்திரமாக குழந்தையை உன் காலமலரில் வைப்பேன் அண்ணா. இதுதான் கலைஞர்.
ரொம்ப நன்றி ஐயா. உதயசூரியன்னு பேர் வச்சதுனால என்னமோ தெரியல, உதயசூரியன் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொட்டிட்டாரு.
அவங்க குடும்பமே அப்படி.
இல்ல, நாங்க யாரும் மறுக்க மாட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, திருக்குறள் இவ்வளவு வெளியே வந்ததுக்கு அவங்களும் ஒரு காரணம் இல்லையா? வள்ளுவருக்கு சிலை வைத்தார், அது மட்டுமல்ல குறளோவியம் தந்தார், பல பெருமைகள் அவரால் ஏற்பட்டிருக்கிறது. அதனால ஆமா, அதனால வந்து வள்ளுவர் கோட்டம் அது வந்து இதுல எழுதியிருந்தாங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னப்போ எங்க ஆன்மீகவாதிங்க யாரும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. திருவாரூர் தேர் வந்து எரிஞ்சு போய் ரொம்ப நாள் தேர் ஓடாமே இருந்தது, நூற்றுக்கணக்கான வருஷம் ஓடலை. ஆனா இதே போல அந்த தேரை வந்து இவர் ஓட்டி வச்சாரு அப்படின்னு சொல்லி கல்வெட்டுல இருக்கு. அது சொன்னா யாரும் ஏத்துக்கல. அது அதெல்லாம் மத்தவங்க செஞ்சாங்க, அவர் செய்யலன்ட்டாங்க. ஆனா ஒரு கல்வெட்டுல ஒரு செய்தி என்னன்னா, இதே போல ஒரு கல் தேர் சமைக்கும் அப்படின்னு அந்த இது படிச்சனாலேயோ என்னமோ தெரியல, அவர் படிச்சுப்பாரா என்னன்னு தெரியல. ஆனா அந்த கல் தேரை வள்ளுவர் கோட்டத்தை அங்க அமைச்சிட்டாரு. அந்த வகையில வள்ளுவருக்கு அவர் நிறைய தொண்டு செய்திருக்கிறார், பாராட்டக்கூடிய விஷயங்கள். அவரை இந்த நேரத்தை நினைவு கூர்ந்ததுக்காக உதயசூரியன் நன்றி தெரிவித்துக் நான் சொல்றது இந்த உதயசூரியன். அடுத்து நம்ம அண்ணா ஐயா வந்து பொன்னுசாமி ஐயா இந்த நேரத்துல எல்லாரும் நினைச்சு பேசுறீங்க, நான் அது சொல்லல. இப்ப பிள்ளைங்க எப்படி நம்மள நாமளே பெருமையா பேசுறேன்னா வரையா அவங்க பேசிக்கிறாங்க ஏன்பாங்கன்னு நான் சொல்லல. ஆனா ஒரு விஷயம் அவர் உள்ள கிடக்க எப்பவுமே நான் சொல்லுவேன். வந்தோடனே தேங்காய் உடைச்சு வச்சாரு ஒருத்தர். பெரும்பாலும் இங்க தேங்காயெல்லாம் உடைக்கிறதுக்கு தேவையில்லையே, ஒரு பத்தியை கொளுத்தி வைப்பாரு அவரு, அவ்வளவுதானே. இது சாமியா நினைச்சு நம்ம பண்ணலையே அப்படின்னு நினைப்போம். இப்ப புத்தருக்கு வழிபாடு பண்ணும்போது ஆய்வியல் அறிஞர்கள்லாம் சொல்லுவாங்க, புத்தர் வந்து எதை மறுத்து பேச வந்தாரோ அதை விட்டுட்டு கடைசியில அவரே சாமி ஆக்கி விட்டாங்க அப்படின்னு பேசுவாங்க. அது போல மகாவீரர் பேசுவாங்க. நம்ம ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, 2 தடவை என்கிட்ட சொல்லியிருக்காரு.
ம்.
நாங்க இங்க முற்றோதல் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கும்போது
ஐயா, கும்பாபிஷேகம் பண்ணாலே உயிரூட்டப்பட்ட உயிரூட்டப்பட்டது தானே.
உயிர் ஊட்டப்பட்டது. ஆமா, முற்றோதல் நடக்கும்போது இந்த குழந்தைங்க வந்து ரோட்ல கிராஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ரொம்ப ஜாக்கிரதையா தான் நாங்க இருந்து வழி அனுப்புவோம்.
ஆ.
ஆனா சில நேரத்துல அப்படி ஓடிடுச்சுன்னா ஒரு கார் ஒரு தடவை வந்து ஒரு குழந்தை மேல அடிச்சிருச்சு. அப்படியே அந்த குழந்தை தூக்கி கொண்டு அங்க போட்டுச்சு. எங்களுக்கு வந்து ரொம்ப பயமாயிடுச்சு. ஆகா, நம்ம பாட்டு பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களை அழைச்சிட்டு வந்துடுறோம், இது பெரிய விஷயம் ஆகும், எப்படா நீ அங்க கூட்டி போலாம்லாம் இந்த கொண்டு வந்து பிரச்சனை வந்து பண்ணிடுவாங்க, நம்மளாம் கைது பண்ற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க அப்படின்லாம் பயந்தோம்.
ம்.
ஆனா என்ன அதிசயம்னா, இங்க இருந்து அடிச்சு தூக்கி அந்த குழந்தை அங்க கொண்டு போட்டுச்சு. நாங்க வள்ளுவர்கிட்ட ஐயா உனக்காக வந்து இப்படி பாட்டிக்கிட்டே ஐயான்னு தான் நாங்க இது பண்ணோம். ஆனா அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா இருக்கு. அதை வந்து பொன்னுசாமி ஐயா அடிக்கடி சொல்லுவாரு, வள்ளுவர் தானேன்னு நினைக்க முடியல.
ம்.
ஏன்னா இந்த இடத்துல அவ்வளவு பெரிய ஆபத்து வர்ற மாதிரி சூழ்நிலை இருந்ததை
அவங்க பொண்ணுங்கய்யா.
ஆ
ஐயா பொண்ணு.
வள்ளுவரே காப்பாத்தி கொடுத்தாரு.
ஐயா, அம்மா தெரியும். அம்மா தெரியும்.
அப்ப தெய்வமாவே பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கு, இருக்கு. அதோட என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ் மரபுல சிறந்த வீரர்களையே தெய்வமா கொண்டாடுவோம்.
கடவுளாவே கொண்டாடலாம், தப்பே கிடையாது.
கடவுளாவே
நம்ம தமிழ் மரபுல சாதாரண நம்ம தொட்டியர் பகுதியிலிருந்து போனவர் தான் மதுரை வீரன். சாதாரண வீரன்கிற பேரோட போனாரு. பொம்மநாயக்கன் பிரச்சனையால திருச்சியில கொண்டு சிறையில அடைச்சாங்க. அப்புறம் மதுரையில போய் அங்க நடந்த பிரச்சனையில எல்லாம் அவரு அடக்கி அவங்களையெல்லாம் சரி பண்ணினாரு. அவரு இன்னைக்கு தெய்வமா எல்லா கோயில்கள்லயும் இருக்காரு. அவ்வளவுதான், பெரிய ஞானி கிடையாது.
இங்கேயும் ஒருத்தர் இருக்கார், இங்கேயும் ஒருத்தர் இருக்கார். கொக்கு
இங்கேயும் கொக்கு வெட்டி கருப்பு, அது கொக்கு வெட்டி கருப்பு, அது ஒரு பெரிய ஆய்வுக்குரிய விஷயமா இருக்கு. நம்ம இன்னைக்கு கருப்புசாமி ஆக்கிட்டோம், இருந்தாலும் பரவாயில்ல, அது தப்பு கிடையாது. அது மாதிரி நம்ம சாதாரண இருக்கக்கூடிய வீரர்களே வழிபாடு செய்கிறோம். ஞானிகள் அகத்தியர், இடைக்காட்டு சித்தர், நக்கீரர் போன்ற பெரிய ஞானிகளை எல்லாம் நம்முடைய மரபா தான் இருக்கு. அந்த வகையில இவர்களெல்லாம் போற்றக்கூடிய ஒரு ஆளு. ஏன்னா வள்ளுவ மாலையில நக்கீரர் வந்து நம்ம திருவள்ளுவரை போற்றி பாடுகிறார். அதுபோல ஔவையார் மிக பெரிய அளவுல நம்முடைய திருவள்ளுவரை போற்றி பாடுறார். திருவள்ளுவ மாலை முழுக்க முழுக்க ஞானிகளால் இந்த ஞானியை பாடுவதுதான், அதுதான் அந்த நூலே. அந்த வகையில ஞானிகளுக்கெல்லாம் ஞானியாக இருந்த நம்முடைய வள்ளுவ பெருந்தகை தெய்வமாக வழிபாடு செய்வதிலே ஒன்றும் தவறில்லை என்ற நிலையில்தான் இன்றைக்கு இருக்கிறோம். அதனால ஏன் சொல்றேன்னா, சில நேரத்துல சிவராஜ் வந்து இன்னும் அங்கெல்லாம் தேங்காய் பழம்லாம் வச்சுட்டாங்க அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இல்ல, எனக்கு கூட ஒரு இது இருந்து, இன்னும் முதல்ல சிவராஜை பேச வச்சு விட்டோமே, கடைசியா பேச வச்சா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு கூட நினைச்சேன். அதை மாற்றி அமைக்கிற வகையில உதயசூரியன் அவர்கள் சிறந்த முறையில அற்புதமா உரையாற்றி இருக்கக்கூடிய நிலையில இப்ப எல்லாம் வேற யாரும் பேசுறவங்க இருக்கீங்களாப்பா?
நல்லா சிறப்பா. யாராவது இருந்தா வாழ்த்துறை வழங்குறதா இருந்தா வழங்கலாம்.
ஐயா ஒரு சின்ன கருத்து.
ஐயா சொல்லுங்க.
தெய்வ புலவர்னு பேர் வச்சிருக்கீங்க, அப்ப தெய்வம் தானே?
தெய்வம் தான் கண்டிப்பா, அதுல மாற்றம் இல்ல.
விஷயம் அதுலயே முடிஞ்சிச்சு, ஒரு வார்த்தையில முடிஞ்சிச்சு.
பொட்டு வேற பட்டை வேற வச்சுட்டீங்க.
போட்டு
அதுவும் தெய்வம் தானே.
அடுத்தாப்புல ஏற்புரை. நம்ம எப்பவுமே நாங்க இங்க எல்லாம் பேசுவோம், நன்றி சொல்றதுக்கு நம்முடைய ஐயா பொன்னுசாமி ஐயா தான். பொன்னுசாமி ஐயா அப்படியே உட்கார்ந்து பேசுங்க ஐயா. நன்றி உரையாக பொன்னுசாமி ஐயா அவர்களை வழங்குமாறு அன்போடு கேட்டு.
வள்ளுவர் விழாவுக்கு வந்து ஒரு கார்ல தூக்கி போட்டு எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் அந்த பிள்ளையை காப்பாற்றினார் வள்ளுவர். வள்ளுவர் பேரை நிலைநாட்டணுங்கிறதுக்காக என்னுடைய அன்பு சகோதரன் அது கார் போற காரு பிள்ளையும் போகாம தானும் போயிட்டு நல்லபடியாக காப்பாற்றினார். அவர் மேல இருந்து கீழே வந்த போது காப்பாத்துச்சு இந்த கம்பம்.
ஓ ஆமா,
அதை நான் கும்பிடுறேன்.
அருமை.
உலகத்துக்கு திரும்ப தந்தது
உண்மைதான். அந்த இதுல திரும்ப தந்திருக்கு.
பொன்னுசாமியினுடைய இந்த முதல்வர் சென்று விட்டது. ஒன்று, முதல்வரே இங்கு வருகை தந்து அவர் வாழ்த்தலாம், அல்லது இவரையே அங்கே அழைத்து வாழ்த்தலாம்.
கண்டிப்பா.
இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்க இருக்கிறது. முன்னாடியே நடக்கும், அது வெகு சீக்கிரத்தில் நடக்கும். வேண்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.
ஐயா அவர்கள் பள்ளி பருவத்திலிருந்து ஐயா சொல்லியிருக்காங்க, ஐயா உங்களுக்கு எப்படிங்க அந்த சிந்தனை வந்தது? நீங்க வந்து ஒரு திருவள்ளுவர் சிலை அமைக்கணும், அது நிறைய நிறைய வசூல் பண்ணி பண்ணணும், இருந்தாலும் உங்களுடைய இதுல எதுன்னா பள்ளி பருவத்திலிருந்தே திருக்குறள் மீது மிகப்பெரிய ஆர்வம் கொண்டிருந்திருக்கிறார். அவர் ஆசிரியராக பணியாற்றிய காலத்திலேயே திருக்குறளை பாடியவர்களுக்கும் சொன்னவர்களுக்கும் பரிசையும் பொருளையும் அள்ளி தந்திருக்கிறார்.
கீத்துக்கொட்டாயில தான் முதல் முதல்ல
உண்மையவே இதனை இதனால் இவன் முடித்தல் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று வள்ளுவர் பெருந்தைக்கு ஐயா நாராயண ஐயா சொன்ன போல இந்த பகுதியிலே எங்கேயுமே இல்லைங்க, எங்க இடத்துலதான் இருந்துச்சுன்னா இந்த இடத்துலதான் இவர் தோன்றி இருக்காரு. தோன்றின் புகழோடு தோன்றுது அத்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்பதனை இறைவன் இந்த இடத்துல அந்த வாய்ப்பை கொடுத்திருக்காரு பாருங்க. ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்பதற்கு ஐயா அவர்கள் சொன்னதை போல உண்மையாகவே ஐயா தெய்வம் தான். நாளைக்கு வந்து மிகப்பெரிய எல்லோராலும் வழிபடக்கூடியவர்கள் நீங்கள். ஏன் சொல்றேன்னா அந்த சிந்தனையை இங்க ஊட்டியதனால் தான் இந்த இடத்தில் மிகப்பெரிய சிந்தனையாளர் பெருமக்கள் எல்லாம் இன்னும் சாதனை செய்யக்கூடிய பெருமக்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஐயா தி.க. பொன்னுசாமி ஐயா அவர்களுடைய வாழ்நாள் கூட வேண்டும். எல்லோரும் சொல்லுவதைப் போல எங்கள் வாழ்நாளை சற்று எடுத்துக்கொண்டு அவருடைய வாழ்நாளை நீட்டியுங்கள் என்று சொல்வார்களே, அதை போல இந்த தம்பதியினர் வாழ்நாள் முழுவதும் நீடோடி வாழ வேண்டும். அந்த புகழ் என்றைக்கும் இருக்க வேண்டும்.
பேசுங்கய்யா.
அன்பிற்குரிய சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திருக்குறள் வந்து ரஷ்யாவில் இந்த திருக்குறளை மொழிபெயர்த்தது வந்து உரை எழுதுனது நம்ம வீரப்பூர் பக்கம் ஒரு பெண்ணு தான் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காங்க. அந்த இதில் திருக்குறள் களஞ்சியம்னு ஒரு புத்தகம் இருக்குது. அது வந்து 1000 ரூபா. அந்த புத்தகத்தில் போட்டிருக்காங்க. அந்த இந்த பெண்ணு தான் அதை இப்படி எழுத. அந்த திருக்குறள் வந்து நம்ம எப்படி சொல்றதுன்னா, ஒரு தடவை நான் பாட்டு பேசிகிட்டே இருந்தேன். பேசிகிட்டு இருக்கும் பொழுது நான் இப்போ மாயனூர் ஆசிரியர் பயிற்சி பள்ளி படிக்கும் பொழுது தினம் ஒரு திருக்குறள் சொல்லணும். இப்போ இறை வணக்கம் பாடும் பொழுது அந்த தினம் ஒன்று சொல்லுவேன். அப்போ வந்து எல்லாரும் வந்து எல்லா மாணவர்களும் வந்து ஒரு போட்டி, திருக்குறள் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி, 3 போட்டி நடந்தது. அந்த போட்டியில் எப்படின்னா ஒரு சொன்ன குறள் ஒருத்தர் சொல்லக்கூடாது. அதில் அந்த போட்டியில் வந்து 40 பேர் பங்கு போட்டுக்கிட்டோம். நான் முதல்ல ஆரம்பித்த திருக்குறள் தெய்வத்தால் ஆகாதேனும் முயற்சி தன் மெய்யெழுத்து கூடி தரணும்னு ஆரம்பிச்சது. அப்புறம் கடைசி குறள் வந்து வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கோடி தொகுத்தாருக்கும் செய்தலறிவு. இந்த ஒரு பாட்டு தான் கண்ணதாசனே வந்தவர் கோடி போனவர் கோடின்னு எழுதியிருக்கார். அந்த நம்ம உண்மையிலே அந்த பெண்ணுக்கு தான் நம்ம ஒரு பாராட்டு செய்யணும். அப்போ இவங்க வீரப்பூர்லேருந்து ஒருத்தர் வந்து அந்த போய் பார்க்க போனால் அன்றைக்கி அந்த பெண் இல்லை. அந்த பெண்ணு தான் நமக்கு எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னைக்கு முதல் பாட்டே பாருங்க, அகரம் முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எந்த ஒரு இப்போ இதுக்கும் முதல் குறளே உலகத்தை தான் குறள் ஆரம்பிக்கும். வேறு யாருமே எந்த இதுலையும் இல்லை. அதான் உலக பொது இருக்கான். யாருமே எழுதல அது மாதிரி. கடைசி ஆனால தொடங்கி கடைசி குறள் இன்னில முடியுது. கூடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின். ஒரு ஆணால தொடங்கி இன்னில முடியுது. எந்த ஒரு இலக்கியத்திலோ எந்த ஒரு மொழிக்கு எந்த ஒரு இதுக்கும் இந்த சிறப்பு கிடையாது. இன்னும் அடுத்ததாக சிறப்புக்கு காரணமும் எல்லாரும் ஊர் கூடி தானே தேர் இழுக்க முடியும். தனிப்பட்ட மனிதன் எதுவும் செய்ய முடியாது. தனி ஒருவன் பாரதி சொன்னது மாதிரி தனி ஒருவனுக்கு உணவில்லை உலகத்தை அழியுன்னு சொன்னார். அதே திருவள்ளுவர் வந்து இறந்து உயிர் வாழ்தன் இறந்து உயிர் வாழ்தனின் பறந்து கெடுக்கின்ற உலகேற்றியான்.
பறந்து கெடுத்த உலகே.
அப்படிப்பட்ட கடவுளே அழியினார். வந்து பெரியாரால் சொல்லவே இல்லை. பெரியார் கூட இந்த திருக்குறள் சொல்லி தான் சொல்லியிருக்கார் உலகத்தை சாப்பிடு. அப்போ பெரியார் வெளியில் போய் பேசிட்டு போனால் கடை அங்கே உள்ளுக்கு போய் கடவுள் தான் வழிபடுவாங்க. சிறை போட்டு போகிறான், சிறையில் போட்டு அப்படி தான் இருக்கு. அப்போ பெரியார் என்ன சொன்னார்னா, இது நாட்டில் முதல்ல சினிமா ஒழிக்கணும், அடுத்தது சம்பளத்தை ஒழிக்கணும்னார். இது ரெண்டு நாள் தான் பிரச்சனை வருது. சம்பளம் ஏற்றுனால் விலைவாசி சம்பளம் ஏற்றும் பொழுது அதில் பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். நம்ம ஒரு கிலோ சர்க்கரை வந்து 5 ரூபாய்க்கு வாங்குறோம். அதே சர்க்கரை குடிமக்கள் வாங்குறாங்க. அப்போ பாதிக்கிறது அவங்க தானே. அதனால தான் பெரியார் அதான் சொன்னார், முதல்ல சம்பளத்தை ஏற்றக்கூடாது, முதல்ல இந்த சினிமா ஒழிக்கணும்னாரு. இன்றைக்கி சினிமா வந்ததுனால தான் எல்லாமே கேடுது. அது நீங்கள் இந்த கயல்னு ஒரு நாடகம் போடுற பாருங்க, அடே அப்பா என்ன கூத்து என்ன கூத்து பண்ணா. அது மாதிரி உண்மையில அந்த சினிமா ஒழிக்கணும். அது திரைப்படம் வந்தோன்னா அது நிறைய இப்போ மாற்றி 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 குடும்பத்தை கெடுக்கிறது தான் எல்லாமே தான்.
கருத்து
அதனால்
கருத்து திணிப்பு.
ஏன்னா இல்லை அது உண்டுங்க.
மெயினா போட்டி போட்டிக்கு சொல்லிட்டு இருக்காங்க.
நம்ம நம்ம அப்போ இன்னொன்றுமா, அதாவது ரஷ்யாவில் வந்து ஒரு பெண் வந்து நம்ம திருவள்ளுவர் சிலையை வந்து ஒரு வெள்ளியில் தங்கத்தில் அந்த சிலையை வந்து ஒரு பெரிய அரண்மனை இதில் திருக்குறள் களஞ்சியம்னு இருக்கிற அந்த புத்தகத்தை போட்டிருக்காங்க. அந்த திருவள்ளுவர் வந்து தினமும் பூஜை பண்ணிட்டு வராங்களாம். ரஷ்ய இதில் தான், ரஷ்ய நாடு ரஷ்யாவில் தான். இந்த நம்ம திருக்குறள் ஒரே எழுதுனே முதல்ல ரஷ்யாவில் வேணாம், வேற எங்கேயும் கிடையாது. அதனால் அந்த அந்த நானும் படிச்சுட்டு ஆச்சரியப்பட்டேன். அதே மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இன்னொன்றுங்கய்யா, நானும் எங்கள் ரெண்டு பேரும் சென்னைக்கு போனோம். போகும்பொழுது அப்போ இந்த தமிழ் பள்ளி நிகழ்ச்சி ஒரு பாராட்டு விழா நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு இந்திய விஞ்ஞானியும் அப்போ குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் சிறப்பு விருந்தினர் வந்திருந்தாங்க. அப்போ போய் நாங்கள் உட்காந்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே நாங்களே அசந்துட்டோம். ஒரு சாதாரண ஒரு இந்திய விஞ்ஞானி, ஒரு குடியரசுத் தலைவர் வந்து சாதாரண ஒரு வேஷ்டி தான். மற்றவங்க பட்டு சேலை அது தான் கட்டிடுவாங்க. அப்போ வந்து பார்த்துட்டு அதை கேட்டோம், என்ன காட்சி தெரியும் கல்வி இல்லை, காட்சி எரியிட்டாங்க இருக்கு, தடுங்கிட்டு கூட்டாரு. அப்புறம் இன்னொன்று காந்திக்கு அண்ணல் காந்தியடிகளை கும்பிட்டான். கும்பிட்டு உடனே சொல்லிட்டான். அதுக்கு ஒரு திருக்குறள், தொழுது கையுள்ளம் படையொழுங்கு மன்னர் அழுத கண்ணீர் மனத்துதான். கும்பிட்டான், கும்பிட்டோன்னு பட்டு பட்டுன்னு சுட்டான். அப்புறம் அதே காந்தி இன்னொருத்தன் வரும்பொழுது என்ன காந்தி ஒரு காந்தி இந்த மனுஷனா காந்தி அப்படின்னா பெருக்கிறது அது உருவு கொண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெருந்தொரு கச்சானி உழைக்கலாம், உருவத்தை கொண்டு நீ எடை போடாத அப்படின்னு சொல்லிட்டு விட்டாராம். ஏன்னா அந்த திருக்குறள் முழுவதும் காந்தியடிகள் பொருந்தும், யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது. இதுவரையில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து காலத்தினால் செய்த நன்றி சிறியனும் ஞானத்தினால் பெறுது. நீங்கள் வந்தது இந்த உலகத்தை விட பெரியது. நீங்கள் அத்தனை பேர் இங்கே வந்து கூடி எனக்காக வரல, இவருக்காக தான் வந்தீங்க. அதனால் எல்லாரும் நீண்ட காலம் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இது வந்து அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான பணி அன்புடன் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே எடுத்து பூ போட்டுருங்க. இதை எடுத்து அப்படியே
பூ போடுங்க ஐயா, பூ எல்லாரும் பூ போடுங்க ஐயா.
இருக்குங்க. இங்க நின்னுக்கிறேன் அப்படி.
பக்கத்தில் வச்சு பாபு ஓப்பன் பண்ணிட்டு
இங்கிட்டு கொஞ்சம் வந்துருங்க. இங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அப்படியே பூ போட்டு இருக்குங்க.
பன்னெண்டுல அடியில ஒரு நகரம் இருக்கு.
அதான் ஆய்வு பண்ணி ஊத்தி மூடிட்டாங்க. சொல்ல சொன்னா மனசு குறையும். எம்ஜிஆர் பீரியட்லயே ஊத்தி மூடிட்டாங்களே அதை. அலங்கரை வந்து மிக உயர்ந்த ஒரு நாகரிகம்.
இல்ல, இப்போ தடயங்கள் இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் போடுங்க. கிட்ட வந்துருங்க.
எல்லாருமே போடுங்க. எல்லாருமே ஆளுக்கு ஒரு பூ எடுத்து போடுங்க.
யாருமே அருமையாக செய்கிறார்.
ம். எப்ப இருந்து இந்த வேலைய ஆரம்பிச்சாருன்னு தெரியல.
சீனிவாசநல்லூர்ல குரங்கநாதன் கோயில் இருக்கு.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமா.
அதுக்கு ஏற்ற வீடு தான் எங்கள் மூதாதையர் வாழ்ந்த பூமி.
ஓ! அது ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
400 450 வருஷம்.
ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. நீங்க சொன்ன விஷயங்களே பல விஷயங்கள வச்சுக்கிட்டு தான் நான் ஊர்ல இது வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
வாங்க.
ஆனால் அப்படி பெரு வாழ்க்கை வாழ்ந்தவங்க தாத்தா பாட்டெல்லாம். அப்பெல்லாம் அங்கே போவோம்.
ஆ.
சிலையான சிலை. அதெல்லாம்
ஐயா மொத்த வியாபாரி, நாங்கலாம் சில்லறை வியாபாரி. இங்கருந்து வாங்கிக்குவோம் அப்பப்ப. நான் இது சீப்லாபுத்தூருக்கு ஒரு தடவ விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அனபாய சோழன் காலத்தில் கட்டினது.
அசந்து போயிட்டாய்ங்க அந்த ஊர்க்காரங்க. அந்த ஊர்க்காரங்களுக்கே தெரியல.
பூ போடுங்க.
ம்.
7ஆம் நூற்றாண்டுல அனபாய காலத்தில் கட்டினது அந்த கோயில்.
ம். கட்டணும். ம், ம்.
நேரு ஏற்ற வீடு தான் கட்டினாங்க.
ஓ! ம்.
நம்ம
ட்ரெஸரி அது.
ஆ
அது
குரங்கநாதர் கோயில்
ஆமாம்.
ஆ.
இருந்ததுதான் பெரிய
அது வந்து சோழ மன்னர்களுக்கு ட்ரெஸரி. இந்த பகுதிக்கு உள்ளவங்களுக்கு செலவுக்காக இருந்தது அந்த இடம்.
அப்போல்லாம் நான் தாத்தா வீடு நேரு வீடு தானே, அது போய் விளையாடிட்டு இருப்போம்.
ம்.
மகாபலிபுரத்தில்
2 ஒரு இதே உடைச்சுப்புட்டாய்ங்க அந்த சிலைய.
நிறைய ஒன்றே ஒன்று தான் இருக்குது இப்போ.
பின்னால நல்லா இருக்கு.
அது படம் எடுத்திருக்கேன்.
அது நெறைய இப்ப டெல்லியில இருந்தெல்லாம் ஒருத்தர் வந்து அத ஃபோட்டோ எடுத்துட்டு போனாங்க.
இவர் வந்திருந்தாரு,
வந்து பார்த்து எடுத்துட்டு போனாங்க.
மத்திய அரசு தான் பொறுப்பு.
தொல்லியல் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
ஆமா.
2 பாதுகாவலர் போட்டிருந்தாங்க.
ஆ.
இல்லை, இப்பயும் இருக்காங்க, இப்பயும் இருக்காங்க.
கவனிக்கல.
இருக்காங்க. பேருக்கு இருக்காங்க.
வாட்ச்மேன்
அவ்வளோதான்.
நம்ம ஃபோன் பண்ணி கூப்பிட்டா வருவாங்க.
நம்ம உள்ளூர்லேயே தான் இருக்கு, அங்கனே தான் இருக்கு.
இங்கே இருந்தால் தான் சம்பளம்
நான் ஒரு நாள் கூட்டிட்டு போனேன். இதையும் இங்க நம்ம அந்த குண்டுக்கல்லா, திண்டுக்கல்லா இங்கன்னு பக்கத்துல ஐயர்மலை பக்கத்துல. இந்த 2க்கும் அவர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் விளக்கம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
அதுல தட்சிணாமூர்த்தி சிலை மட்டும் தான் உடையாம இருக்கு.
ஐயா ஐயா அப்படியே பின்னாடி அப்படியே எல்லாம் அப்படியே நில்லுங்க.
இது சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கலாம் எல்லாத்துக்கும்.
சார் ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே ஒட்டு மொத்தமா பண்ணிடுவாரு.
அவ்வளோதான்.
அப்படியே பின்னாடி அப்படியே
பண்ணியிருக்காங்க.
இவ்வளோ இல்ல பண்ணல. ஏற்பாடு நம்மளையாவது பண்ணியிருக்கலாம்.
கண்ணு எல்லாம் உள்ளார வாங்க கண்ணு, இப்படி வாங்க
அடுத்த முறை நம்ம அப்படி விட மாட்டோம்.
ஐயா. ஐயா கூப்பிடுங்க, மேல கூப்பிடுங்க.
வர்றவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டே போற மாதிரி பண்ணிடுவோம். அவ்வளோ.
அப்படியே நிக்கிறோம் வரிசையா அப்படியே.
சொல்லுங்க சார்.
ஐயா நில்லுங்க. ஐயா ஐயா வாங்க ஐயா. ஐயா நீங்க வாங்க, உள்ள வாங்க.
எடுத்துட்டீங்களா?
லைவ்லயே போயிருங்க.
நல்லா வளைச்சு போடுறாரு.
முசிறியை நேசிப்போம்.
மக்கள் உடனே
ஆமாய்யா, அது இது செய்தி அதானே போய் ரீச் ஆகுது,
புகைப்பட கலைஞர்களையும் எடுத்துருங்க. ஒரு செகண்ட்ல ஆயிரக்கணக்கான பேர்.
மக்கள் ரீச் ஆகுது இல்லையா? உண்மைதான். ஐயாவை எடுத்து உங்களையும் எடுத்து
அங்கிட்ட புகைப்பட கலைஞர்கள் இருக்காங்க பாருங்க, அவரையும் எடுத்துருங்க.
ம்.
எடுத்து அனுப்பி.
அப்படிங்க.
உங்களையும் நீங்க எடுத்துருங்க.
ஃபோட்டோ எனக்கு அனுப்பிடுவீங்களா?
அவர் அனுப்பிடுறாங்க, அவர் உங்களுக்கு அனுப்பிடுறாங்க.
அப்படிங்களா?
ஸ்வீட்
அதை வச்சு முன்னாடி வச்சுக்கலாம்.
பாப்பா பாப்பா நீ வாங்கி கொடுக்குமா?
கேட்டால் பேர் எடுத்து சார், கொஞ்சம் நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிறேன் சார்.
ஐயா போட்டோ.
ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நில்லுங்க அப்படியே.
ஐயா அப்படியே
ஐயா நல்லா எடுத்துக்கிட்டே இருக்காரு.
எல்லா ஊருக்கும் இருந்து என்னன்னு சொல்லுங்க.
ஐயா.
சொல்ற மாதிரி இருக்கிறது தானே. வருக வருகன்னு எழுதி வச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? இது பெருமை தெரிஞ்சுதான். இன்னும் ஐநா சபையிலே வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் எழுதி வச்சிருக்காங்க.
அப்படியே கொடு. வீட்டுல காசு நான் இருக்கு உள்ள இருக்காரு கூட்டு போடு.
இந்த செய்தி வேற எங்கேயும் யாரும் சொல்லலை.
சரி, அப்படியே நீ அதுகிட்ட கொடுத்துரு.
வார்த்தையா
சேலத்துக்கு அப்படியே இருக்கா வந்துருக்கோம். இல்ல, ஆமா ஆமா,
டைம் ஆச்சா
குச்சி அங்க போட்டு அப்புறம் செக் பண்ண தூக்கிட்டு போனேன்.
பாபு? இப்போ ஆஃப் பண்ணிட்டு.
அப்படியே அப்படியே கொடுத்துட்டு வந்துடுறேன். கூட்டே இருக்கட்டும், உள்ள போட்டு வந்துடுறேன். அப்புறம் செக் பண்ண போடலாம். இல்ல, அதுக்கிட்டே கொடு. சந்தோஷம்.
ஆண்டாள் தூரம் தூரம் தூரம்.
சரி.
ஒரு ஆளு தான் ரெண்டு
நிறைய போட்டோ எடுத்திருக்கு.
தம்பி போலாமா?
அப்பா நான் போலாம்ப்பா.
சாப்பிடலாமா? வாங்க போலாம்.